வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பர்வான சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியல் அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி. பிரியாவிடம் காதலை சொல்ல வந்த சரவணன் வசமாக சிக்குகிறார். பல்லவியின் தந்திரத்தால் மாட்டும் பிரியாவுக்கு இப்போது அவசர அவசரமாக கல்யாண ஏற்பாடு செய்கின்றனர். தன் மீது கொஞ்சம் கூட சந்தேகம் வராதபடி திட்டம் போட்டு காய் நகர்த்தும் பல்லவி பிரியா மூலம் தன் பழிவாங்கலை தொடங்குகிறார். அவருடைய ஏற்பாட்டின்படி போலி ஜாதகம் தயார் செய்யப்பட்டு அர்ஜுன் குடும்பத்தினரிடம் காட்டப்படுகிறது. அவர்களும் எதுவும் விசாரிக்காமல் பெண் பார்க்கும் படலத்துக்கு ஏற்பாடு செய்கின்றனர். பிரியா இதுல விருப்பமில்லை என்று கண்ணீர் விட்டு அழுதும் கூட கல்யாண ஏற்பாடுகள் அவசர அவசரமாக நடக்கின்றது. இதுல பல்லவியின் சூழ்ச்சியை அர்ஜுன் கண்டுபிடிப்பாரா, பிரியாவின் வாழ்க்கை என்னாகும் என பல திருப்பங்கள் அடுத்தடுத்த எபிசோடுல அரங்கேற இருக்கிறது. தற்போது வெளியாகி இருக்கும் இந்த ப்ரோமோல பல்லவியின் வன்மத்தை காட்டுகிறது. என்னதான் அர்ஜுன் குடும்பத்தை பழிவாங்க வந்திருந்தாலும் பிரியா வாழ்க்கையை அவர் கெடுப்பது நியாயமே கிடையாது. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டே இன்னொரு பெண்ணின் வாழ்க்கையை விளையாடுகிறார் என அவரை ரசிகர்கள் ரோஸ்ட் செய்து வருகின்றனர். ஆனால் எப்படியும் அவருடைய சதித்திட்டம் முறியடிக்கப்பட்டுவிடும். இல்லை என்றால் கடைசி நேரத்தில் பிரியா வீட்டை விட்டு ஓடினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எது எப்படியோ பல்லவியின் முகத்திரைகளினால் வெகு தூரத்தில் இல்லை என ஆடியன்ஸ் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்றனர். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.